இந்த ஏழு ஆண்டுகள் எப்படி கடந்தது என்பது தெரியவில்லை என்று சொல்வது மெய்யாக இருக்காது ஒவ்வொரு கணமும் எனக்கு புரிந்தது தெரிந்தது நம்முடைய ஏற்பாடு நம்முடைய தயாரிப்பு எல்லாம் நம்முடைய நேர்மையும் உத்வேகமும் தான் என்பது எனக்கு புரிந்தது மற்றபடி வேறு எதுவும் இல்லாமல் இந்த அரசியல் களத்தில் குதிக்கும் தைரியம் எனக்கு எப்படி வந்தது இந்த மாடியில் இருந்துதான் வந்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் காரணம் நான் கோபத்தில் அரசியலுக்கு வந்தவன் அல்ல சோகத்தில் வந்தவன் என் மக்களுக்கு இப்படி நடக்கலாமா ஏன் இப்படி போயிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியுடன் வந்தவன் நான் இதுல இதுக்கப்புறம் என்ன நடக்கும் இப்படி போனா எது என்ன ஆகும் என்பதை பற்றி எல்லாம் யோசிக்காமல் நான் இங்கே வந்திருக்கிறேன் முதல் ஒரு கேள்வி என்னை எல்லாரும் கேட்கிறாங்க என்னுடைய கட்சிக்காரர்களை கூட கேட்கிறாங்க நீங்க சினிமாவில் நடிக்க போறீங்களே அப்ப முழு நேர அரசியல்வாதி இல்லைன்னு மற்றவங்க எல்லாம் சொல்றாங்களே முழு நேர அரசியல்வாதி என்பவர் யார் நான் இன் வெறுமையில போட்டு பேசிட்டேன் யாராவது தப்பா பேசிடக்கூடாது ஒருவனும் கிடையாது என்பதுதான் உண்மை முழு நேர அப்பனும் கிடையாது முழு நேர கணவனும் கிடையாது முழு நேர பிள்ளையும் கிடையாது அவன் அவனுக்கு எட்டு மணி நேரம் தூங்கி ஆகணும் எட்டு மணி நேரம் வேலைக்கு போய் ஆகணும் நாலு மணி நேரம் வீட்டில் இருக்கணும் அப்ப முழு நேர அரசியல்வாதி என்பது யார் என்று எனக்கு சொல்லுங்கள் நான் எதற்காக சினிமாவில் நடிக்கிறேன் என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்னை இத்தனை வருடமாக இந்த வீடு இன்னொரு வீடு காரு வசதி எல்லாம் கொடுத்து வைத்து இருக்கிறீர்கள் நான் எதற்கு அரசியலுக்கு வர வேண்டும் வந்தேன் என்றால் அதற்கு ஒரே காரணம் உங்கள் அன்புக்கு நான் செய்யவில்லை என்பது நான் சினிமாவில் நடிச்சிட்டேன் நீங்க கேட்ட டான்ஸ் எல்லாம் ஆடி காட்டிட்டேன் எனக்கு என்ன தெரியுமோ அதெல்லாம் செஞ்சு காட்டிட்டேன் ஆக என் கடமை நான் போக முடியாது ஏனென்றால் நீங்கள் கொடுத்த அன்பு இன்னும் அப்படியே பாக்கி இருக்கு அதுக்கு வட்டி கூட கொடுக்கல நான் அதற்காகத்தான் நான் அரசியலில் வந்தேன் ஏன் முழு நேர அரசியலில் வரவில்லை என்று கேட்பவர்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன் இந்த நிஜத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் இங்கே நடக்கும் இந்த கூட்டம் இங்கே இதற்கு பிறகு கிடைக்க போகும் சிற்றுட்டி இந்த கொடி இந்த மேடை எல்லாமே நான் சம்பாதிச்சு வந்த காசுல இருந்து பண்ண இது என்ன இவ்வளவு திமிரா பேசுறாரு இந்த திமிரெல்லாம் எனக்கு பெரியார்கிட்ட இருந்து வந்தது பெரியார்கிட்ட இதே மாதிரி கணக்கு கேட்ட போது ஏ இன்னொருத்த காசை எடுத்து செலவு பண்றோம் தாண்டா கணவுக்கு கணக்கு கொடுக்கணும் அல்வா இவ்வளவு சாப்பிட்டேன் சிகரெட் இவ்வளவு பிடிச்சேங்கிற கணக்கெல்லாம் அவன் தான் கொடுக்கணும் இது ஏன் காசு அப்படின்னா அதைத்தான் நான் சொல்லுகிறேன் இதையே தான் என்னுடைய கட்சிக்காரர்களும் சொல்ல வேண்டும் இது ஏன் காசை நான் பண்றேன் ஏன்னா இந்த பொய்யெல்லாம் இனிமே சொல்லிட்டு இருக்க முடியாது நம்மளுடைய எலெக்ஷன் கமிஷன் சொல்றாங்க ஒரு ஒரு வேட்பாளர் தொண்ணூத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லுங்க நீங்களே கிண்டல் அடிக்கிறீங்களே என்ன ஆமா நான் வந்து கோவையில் தோற்றேன் என்பது ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு ஓட்டுகள் அல்ல என்னுடைய தோல்வியாக நான் கருதுவது எது என்பதை சொல்லுகிறேன் அதுதான் நமது தோல்வியும் தொள்ளாயிரம் பேர் ஓட்டு போடலாங்க தொண்ணூறாயிரம் பேர் ஓட்டு போடலாங்க தொண்ணூறாயிரம் பேர் அந்த இடத்துல ஓட்டு போடல இன்னும் சொல்ல போனா இந்தியாவிலேயே நாற்பது பர்சன்ட் ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க அவங்க ஓட்டு போட்டாங்கன்னா எல்லாம் சரியாயிடும் நீங்க என்ன கேள்வி கேட்கறத விட்டுட்டு அவங்கள கேள்வி கேளுங்க முழு நேரம் அரசியல்வாதியா என்ன கேக்குறீங்களே நீங்க முழு நேரம் என்ன முழு நேர குடிமகன் கூட இல்ல நாற்பது பர்சன்ட் ஓட்டு போடாம வீட்டுல உட்கார்ந்து இருக்கீங்க அப்ப தொண்ணூத்தி லட்சம் ரூபாய் மட்டுமே செலவு பண்ணக்கூடிய ஒரு நேரமையான ஜெயிக்கவே முடியாது அதுக்கு காரணம் நீங்க தான் உங்க மேல குத்தத்தை போட்டுட்டு நான் இதோட நிறுத்திக்கிறதா இல்ல என்ன அரசியலுக்கு வர வைக்கிறது ரொம்ப கஷ்டம் நாங்க போக வைக்கிறது அதை விட கஷ்டம் நான் சும்மா எஞ்சிய வாழ்நாள்ங்கிறது வந்து கொஞ்சம் தானே கொடுத்துட்டு கொஞ்ச நீங்க அன்பை நீங்க முன்னாடி அட்வான்ஸ் அச்சாரமா எனக்கு இனி எனது எல்லாம் உங்களதுதான் அப்படிப்பட்ட ஆளை நீங்க தூக்கி பிடித்தாக வேண்டும் அதற்கு வீட்டில் உட்கார்ந்து இருக்கீங்களா அவங்கெல்லாம் கொஞ்சம் வெளியவாங்க வெளியே வந்தீங்கன்னா இவ்வளவு செலவு பண்ண வேணாம் என்கிட்ட செலவு பண்றதுக்கு நீங்க எவ்வளவு கோடி கொடுக்குறீங்களோ அந்த கோடி தானே என்கிட்ட இருக்கும் உங்க கிட்ட இருந்து திருட்டினாதான் ஆயிரம் கோடி எல்லாம் கிடைக்கும் நான் அதுக்கு வரல நான் அதுக்கு வரல ஆனால் ஒன்று சொல்வேன் என்னுடைய அரசியல் பயணம் என்பது ஆரம்பித்து விட்டது அதுல எந்த மாற்றமும் கிடையாது இது தொடர்ந்து அழுத்தமாக நடை கொண்டே இருப்பேன் இந்த அரசியல் வேறு நீங்க வந்து எங்களுக்கு சைடுல இருந்து பிரஷர் வருது பியர் பிரஷர் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள் எங்க சக அரசியல்வாதிகள் எல்லாம் கேட்கிற கேள்விகளுக்கு எங்க பதில் சொல்ல முடியல நான் சொல்றேன் நீங்கள் சக அரசியல்வாதி என்று நினைப்பவர்கள் அரசியல் சம்பந்தப்பட்டவர்களே அல்ல வியாபாரிகள் அவர்கள் அவங்களை பார்த்து ஆசைப்படாதீங்க நீங்க இது வேறு அரசியல் இந்த அரசியல்ல வந்து என்ன கிடைக்குங்கிற வியாபார வர்த்தகம் கிடையாது ஏற்கனவே பெற்று விட்டேன் பெற்றதற்கான வட்டியை நான் செலுத்துகிறேன் நினைத்தால் இந்த இடத்துல அரசியலுக்கு வர முடியும் அப்படின்னா இதுல ஒன்னும் தேராதா தேரும் நாளைய சமுதாயத்துக்கு தேரும் உனக்கு வேணும்னு வந்தேன்னா உனக்கு அவங்களுக்கு வித்தியாசம் கிடையாது ஆக இந்த கொள்ளை கூட்டத்தில் நாமளும் தீவெட்டி பிடிச்சிட்டு போறதுக்கு ஆசைப்படாதீங்க இதை மாற்றுவதற்காக வந்தவர்கள் கஷ்டமான அவமானங்கள் நிறைய வரும் இன்றைக்கு முக்கியமாக தேசத்தின் குடி உரிமைங்கிற விஷயமே ஆற்றம் கட்டிருக்கும் பொழுது கட்சி வரைகோடுகள் இவையெல்லாம் எல்லாம் இரண்டாம் பட்சம் தேசம்தான் முதல் ஒரு ஆர்டர்ல பார்த்தோம்னா எது முதல்ல எது முதல்ல தேசம் பிற்பாடு என் தமிழ்நாடு தான் மொழி நம்ம கன்ஃபியூஸ் மொழியை பேசிட்டு இருந்தோம்னா அதை காட்டி அல்வா கொடுக்குற மாதிரி அதை காட்டி பாக்கி ரெண்டையும் கழிச்சிருவாங்க இன்னைக்கு விவசாயிகளுக்கு வந்து தமிழகம் செய்து இருக்கக்கூடிய விஷயத்தில் ஒரு பத்து பர்சன்ட் கூட அங்க ஒன்றியம் செய்யவில்லை இன்னும் சொல்ல போனா அவங்க வரும்போது ஒரு எப்படி நாட்டை படையெடுக்க வரும் எதிரி படைக்கு என்னென்ன வரவேற்பு உண்டோ அத்தனையும் விவசாயிகளுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது டெல்லியில் ஆணி படுக்கை போட்டு வச்சிருக்காங்க நடக்கிறதுக்கு அதே நேரத்தில் இங்கே நாம் விவசாயிகளை மதித்து கொண்டிருக்கிறோம் இந்த வித்தியாசம் தெள்ள தெளிவாக அண்ணா காலத்திலிருந்து தெரிந்து கொண்டே இருக்கிறது அண்ணா அவர்கள் சொன்னார்கள் நாங்கள் எங்கள் கோரிக்கையை பின்வாங்குகிறோம் ஆனால் அதற்கான காரணம் இன்றும் அப்படியே இருக்கிறது என்று அவர் சொன்ன அந்த காரணம் இன்னும் அப்படியே இருக்கிறது தெற்கு தேஞ்சா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மையம் அங்கே இருக்கிறது அது தவறு நாம் செய்த நன்மைக்காக நாம் செய்த தேச தொண்டிற்காக இன்று தண்டிக்கப்படுகிறோம் சீட்டு வந்து அவங்களுக்கு எண்ணிக்கை கூட்டி கொடுக்கிறாங்க நாம தேசத்தின் நலன் என்று நினைத்து குடும்ப கட்டுப்பாடு செய்து ரெண்டு வேணாம் ஒன்று போதும் ஒன்று கூட வேணாம் நாங்க இருக்கிறத வச்சு அந்த பண்ணிக்கிறோம் இன்று தண்டனை நமக்கு இடம் கிடையாது குரல் கிடையாது ஆனால் நீங்க அப்படி எங்களுடைய அளவை எங்களுடைய விஸ்தீரணத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வருமானம் எந்த ஸ்டேட்ல இருந்து வருதுன்றத சென்டர் கணக்கு எடுக்கட்டும் முதல் மூன்று ஸ்டேட்ல தமிழகம் இருக்கும் நம்ம கொடுக்குற ஒவ்வொரு ரூபாய்க்கும் பைசா தான் திரும்பி வருது அதையே வந்து இன்னைக்கு வச்சிருக்கிற சொல்ல முடியாது அவங்களுக்கு நாலு ரூபா கிடைக்குது இந்த அண்ணன் தம்பி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க வேணா அங்க பீகாரில் இருக்கிறவன என் தம்பி தான் நல்லா இருக்கட்டும் ஆனா எனக்கா என் சிற்றுண்டி தான் அவனுக்கு க் இருக்கக்கூடாது ஓஞ்ச நேரத்தில் ஒரு மாதிரி வாய் நமனமான்னு இருக்க என்ன பண்ணலான் சாப்பாட்டை எடுத்து சாப்பிட வேண்டியதான் இருக்கக்கூடாது எல்லாருக்கும் சமமான உரிமை இருக்க வேண்டும் நாடே அப்படித்தான் இருக்கின்றோம் நான் ஒன்னே ஒன்று சொல்லுகிறேன் இந்த ஏழ்மை ஏழ்மைன்னு சொல்லிட்டு இருக்கோமே அந்த ஏழ்மை நிரந்தர நிலைமை அல்ல நீங்கள் நினைத்தால் மாற்றக்கூடிய ஒன்று மீண்டும் மீண்டும் அதில் உழந்து கொண்டு இருக்கிறீர்கள் ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா வாங்கிடலான்னு வாங்குறதுக்கு தெரியுமா நீங்கள் இழப்பது ஐம்பது லட்சம் ரூபாய் நீங்க அவங்க வந்து உங்களுக்கு கொடுக்கறது அட்வான்ஸ் வட்டியோட அதை வசூலிக்கத்தான் போறாங்க தான் ஓட்டு காசு வாங்காதீங்கன்னு சொல்றேன் தவிர அப்ப நீங்க கொடுப்பீங்களா நான் கொடுப்பேன் எப்ப கொடுப்பேன் நான் செத்ததுக்கு பிறகு உங்களுக்கு வந்து சேரும் இன்சூரன்ஸ் அதுக்காக நான் பாடுபட்டு இருக்கேன் இன்னைக்கு அதுக்காகத்தான் நீங்களும் பாடுபட வேண்டும் நான் சொல்றது வந்து எளிமையா இந்த பிளாட்ஃபாரத்தில் நடக்கிறவனுக்கு எல்லாம் புரியும் என்னத்துக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன் என் பிள்ளை கேத்தான் ஆமா பிள்ளை கேத்தான் அவ்வளவுதாங்க இந்த கட்சி இது எனக்காக அல்ல இந்த கட்சி ஆரம்பிப்பதால் எனக்கு எந்த லாபமும் கிடையாது இன்னும் சொல்லப் போனா நஷ்டம் தான் ஆனால் நாளை இதே இடத்துல எனக்கு ஒரு சின்ன பிசகு நடந்து போச்சு அப்படிங்கும் போது இதை விட பன்னோட கூட்டம் கூடியது அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறேன் நான் அதற்காகத்தான் இங்க வந்திருக்கோம் இதுக்கப்புறம் நிறைய கேள்விகள் இருக்கு அவங்களும் விட்டு வைக்க போறது இல்லை கேட்பாங்க எல்லாத்துக்கும் பதில் சொல்றேன் ஆனா இது நேரம் அல்ல இவ்வளவு தூரம் எங்க கூட நடந்து வந்திருக்கீங்க ஆனா இது இவ்வளவு தூரம் நடந்து வந்துட்டீங்களேன்னு சொல்ல மாட்டேங்க இதுதான் ஆரம்பம் நீண்ட பயணம் இருக்கிறது நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு வாங்க நடந்துகிட்டே இருப்போம் நாளை நமதே